TASMAC மேலாண் இயக்குநர் விசாகனை அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு அதிகாரிகள் அழைத்து வந்திருக்கின்றனர். விவரங்களுடன் இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், விவரம் என்ன?
TASMAC நிறுவனத்துடைய மேலாண் இயக்குனர் விசாகன் ஐஏஎஸ் உடைய மணப்பாக்கம் இல்லத்துல அமலாக்கத்துறையினர் காலை காலையிலிருந்து விசாரணை சோதனையில் ஈடுபட்டு வந்தாங்க. சுமார் ஆறு மணி நேரத்திற்கு மேலாக மணப்பாக்கத்தில் உள்ள அவருடைய இல்லத்தில் வைத்து அவரிடம் விசாரணை நடத்திய நிலையில அவர் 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 மற்றும் அவருடைய மனைவியிடம் விசாரணை நடத்திய நிலையில மேல் விசாரணைக்காக நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை இயக்குனர் அலுவலகத்திற்கு அவர் அழைத்து வரப்பட்டிருக்கிறார். மேல் விசாரணைக்காக விசாகன் ஐஏஎஸ் ஐஏஎஸ் அழைத்து வரப்பட்டிருக்கக்கூடிய நிலையில கூடுதலாக இந்த டெண்டர் விடப்பட்டது உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து அவரிடம் விசாரணையை வந்து தீவிரப்படுத்துவதற்காக அடுத்த கட்ட விசாரணைக்காக அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார். இன்று பனிரெண்டு பனிரெண்டு இடங்களில TASMAC முறைகேடு தொடர்பாக அமலாக்கத்துறையினர் பல்வேறு சோதனையில ஈடுபட்டாங்க. பனிரெண்டு பல்வேறு இடங்களில மிக குறிப்பாக ஏற்கனவே கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன் முன்பு ஒன்றரை மாதங்களுக்கு முன்பு TASMAC எழும்பூரில் இருக்கக்கூடிய தலைமை அலுவலகத்துல இந்த வழக்கு விசாரணை தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டாங்க. அங்க நேரடியாக சென்று அதன் தொடர்ச்சியாக இன்று அந்த மேலா அந்த TASMAC நிறுவனத்துடைய மேலாண் இயக்குநராக இருக்கக்கூடிய விசாகன் ஐஏஎஸ் உடைய மணப்பாக்கம் இல்லத்துல நேரடியாக சென்று அவரிடம் சோதனையில ஈடுபட்டாங்க. சுமார் ஆறு மணி நேரம் அவருடைய இல்லத்துல நடத்திய விசாரணைக்கு பிறகு மேல் விசாரணைக்காக தற்போது நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை இயக்குநர் அலுவலகத்திற்கு அவர் அழைத்து வரப்பட்டிருக்கிறார். இங்கு கூடுதலாக மேல்கட்ட மேல் விசாரணை என்பது அவரிடம் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளில டெண்டர் எவ்வாறு விடப்பட்டது, மதுபா மதுபான கொள்கை, அதே போல மதுபான கொள்முதல் உள்ளிட்ட விவகாரங்கள்ல எப்படி டெண்டர் விடப்பட்டது, எந்த நிறுவனங்களுக்கு டெண்டர் விடப்பட்டது என்பது குறித்து தீவிரமாக விசாரணை நடத்த இருக்கிறாங்க. எனவே விசாகன் தற்போது அமலாக்கத்துறை அதிகாரிகளால் நுங்கம்பாக்கம் அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார். தேவப்பிரியன்,
இப்ப வேற யாரெல்லாம் TASMAC நிர்வாகம் தரப்பிலிருந்து விசாரணை வலயத்துக்குள்ள இருக்காங்க அபினேஷ்?
ஏற்கனவே இந்த இந்த வழக்கின் விசாரணையை பொறுத்தவரை கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பாகவே அமலாக்கத்துறை அதிகாரிகள் நேரடியாக TASMAC தலைமை அலுவலகத்துல நேரடியாக சென்று பல்வேறு இடங்கள்ல சோதனை நடத்துறாங்க. இந்த நிலையில தான் இந்த விவகாரத்துல ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றிருப்பதாக அமலாக்கத்துறை இதுல வந்து வழக்கு பதிவு செய்து அதுல பல்வேறு தரப்பினரிடம் விசாரணையை வந்து முடுக்கி வச்சிருக்கிறாங்க. அந்த இன்றைக்கு காலையிலிருந்து பனிரெண்டு இடங்கள்ல இந்த சோதனை என்பது நடைபெற்றது. மிக முக்கியமாக மேலாண் இயக்குனர் விசாகன் ஐஏஎஸ் உடைய இல்லத்தில் நடைபெற்றது. அதே போல சூளைமேடு பகுதியில் இருக்கக்கூடிய எஸ்என்ஜே நிறுவனம், சேலம் தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் வீடு மற்றும் அவருடைய திருவல்லிக்கேணி அலுவலகம் உள்ளிட்ட இடங்களில இந்த சோதனை என்பது நடைபெற்றது. அதே போல கடந்த ஆறாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை இந்த விசாரணையை நடத்திய அமலாக்கத்துறையினர் இன்றைக்கு இந்த சோதனையை முடுக்கிவிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக பார் உரிமம் வழங்கியது, மதுபானங்களை மதுபான கடைகளுக்கு கொண்டு செல்வதற்கு போக்குவரத்து டெண்டர் வழங்கியது உள்ளிட்டவற்றில் ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு நடந்துள்ளதாக ஏற்கனவே அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டது. இந்த சோதனையை சட்ட விரோதமானது என அறிவிக்க கோரி TASMAC நிர்வாக நிர்வாக இயக்குனர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கும் தாக்கல் செய்திருந்த நிலையில இந்த மனுவை தள்ளுபடி செய்திருக்கக்கூடிய உயர்நீதிமன்றம் அமலாக்கத்துறை தொடர்ந்து விசாரணை நடத்த முழு அனுமதியும் அளித்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த விவகாரத்தை பொறுத்தவரை தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல் முறையீடு செய்திருப்பதும் குறிப்பிடத்தக்க கூடிய நிலையில இன்றைக்கு இந்த பணி பல்வேறு இடங்களில இந்த வழக்கின் விசாரணை தொடர்பாக சுமார் ஆறு மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை என்பது நடைபெற்ற நிலையில தான் விசாகன் ஐஏஎஸ் தற்போது மேல் விசாரணைக்காக இங்கு அவருடைய அலுவலகத்துக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார். குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய விசாகன் அவருடைய வீடு அமலாக்கத்துறை அதிகாரிகளாக இன்றைக்கு சோதனை நடத்தினாங்க. அவருடைய மனைவி அது அவரிடமும் சோதனை நடத்திருக்கக்கூடிய நிலையில இந்த வழக்கினுடைய அடுத்த கட்ட விசாரணைக்காக தற்போது அவர் இங்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார். தேவப்பிரியன்.
விரிவான தகவலுக்கு நன்றி அபினேஷ்.